பிரதமர் நரேந்திர மோடி அயோத்தி ராமர் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற ராமர் கோயில் திறப்பு நிகழ்ச்சிக்கு பிறகு முதன்முறையாக பிரதமர் மோடி அயோத்தி சென்றார். இதையடுத்து அயோத்தி முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. கோயில் செல்லும் வழி நெடுக்கிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. இதையடுத்து ராமர் கோயிலுக்கு சென்ற பிரதமர் மோடி ராமர் சிலை முன்பு தரையில் விழுந்து வணங்கினார். பின்னர் தாமரை மலர்கள் வைக்கப்பட்ட தட்டு மூலம் ஆரத்தி எடுத்து வழிபட்டார். அப்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். ராமர் கோயில் தரிசனத்தை தொடர்ந்து பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்ற பிரதமர் மோடி வாகனத்தில் நின்றவாறு கையில் தாமரை சின்னத்தை ஏந்தி கொண்டு தொண்டர்களை பார்த்து கையசைத்து வாக்கு சேகரித்தார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோரும் உடன் இருந்தனர். வழி நெடுக்கிலும் ஆயிரக்கணக்கான பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் கூடி நின்று மலர்களை தூவியும் முழக்கமிட்டும் பிரதமர் மோடியை உற்சாகமாக வரவேற்றனர்.
जनवरी में भी कितना महत्वपूर्ण यह पूरा क्षण हो जाता है। ऐसे में विनोद जी।
बाईस जनवरी के बाद प्रधानमंत्री मोदी का ये दूसरे देश की पहचान है, राम को गौरवान्वित करती है। ये भारत के साथ साथ भारत के सब को समझना पड़ेगा कि आप अयोध्या को नहीं नकार सकते, आप श्री राम लला नरेंद्र मोदी के प्रति।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.